தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, சற்று முன் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, சற்று முன் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் அதிமுக, திமுக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை பிரபலமானவர்களை தேர்தலில் நிறுத்த களமிறக்க முயற்சி செய்து வருகிறது. அதாவது குறிப்பாக திரைப்பட நடிகர் நடிகர்களை களமிறக்க முடிவு செய்துள்ளது. அந்த வகையில் திமுக ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகரை கோவையில் போட்டியிட வைக்க முயற்சி மேற்கொள்வதாக செய்திகள் பரவின. ஆம், பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சூர்யா. இவர் நடிகர் சிவகுமார் அவர்களுடைய மகன் ஆவார். அகரம் அறக்கட்டளை மூலமாக நற்பணிகள் செய்து வருகிறார். இவர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். கோவையில் திமுக பலவீனமாக இருப்பதால் கோவையில் சூர்யாவை போட்டியிட வைத்தால் கொங்கு மண்டலத்தை மீட்கலாம் என்று திமுக கணக்கு போட்டதாகவும், கோவையில் நடிகர் சூர்யா திமுக வேட்பாளராக போட்டியிடப் போவதாகவும் செய்திகள் பரவின. ஆனால் சூர்யா நற்பணி மன்றம் சற்று முன் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நடிகர் சூர்யா திமுக வேட்பாளராக போட்டியிடப் போவதாக வந்த செய்திகள் அனைத்தும் வதந்தி. வதந்திகளை நம்ப வேண்டாம். நடிகர் சூர்யா தேர்தலில் போட்டியிட மாட்டார். தேர்தலில் போட்டியிடுவது என்பது தங்களுடைய கொள்கைக்கு எதிரானது என்று அறிவித்துள்ளது. ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் நடிகர் சூர்யா போட்டியிட மாட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.